ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நாம் இந்த பதிவில் பெயர்ச்சி அடைய போகும் சுக்கிர பகவானால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன என்பதனையும், கெடுபலன்கள் ஏற்படுமாயின் அதன் தாக்கத்தை குறைக்க ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். இந்த சுக்கிர பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு தமிழ் மாதம் மாசி இருபத்தி ஐந்தாம் தேதி, ஆங்கில மாதம் மார்ச் எட்டாம் தேதி அன்று மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் சுக்கிர பகவான். ஏற்கனவே கும்பத்தில் அமர்ந்துள்ள சனியுடன் இணைகிறார் சுக்கிர பகவான். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கும்பத்தில் சனி சுக்கிரன் கூட்டணி சேரப்போகிறது. அதே போல மார்ச் பதினைந்தாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பராசியில் இணைகின்றார். எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ஒன்று சேர்கின்றனர். வெவ்வேறான குணாதிசயம் கொண்ட இவர்கள் உங்கள் வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றனர். சிம்ம ராசி அன்பர்களே, காதல் நாயகன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் சனி பகவானுடன் சேர்ந்து அமரப்போவதால் கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகிறது. அதிக பணம் வந்தால் ஆபத்தும் கூடவே வரும். எனவே உடல் நலனில் அதிக அக்கறை செலுத்தவும். சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் மருத்துவரை அணுகி தக்க ஆலோசனை எடுப்பது அவசியம். ஆண்களாக இருப்பின் பெண்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கவும். இல்லை என்றால் சமூகத்தில் மதிப்பு மரியாதைக்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடும். முயற்சிகள் யாவும் வெற்றியடையும் காலகட்டம் இது. நண்பர்கள் மூலமாகவோ, கணவனுக்கு மனைவி மூலமாகவோ, மனைவிக்கு கணவன் மூலமாகவோ சாதகமான பலன் உண்டு. அவர்கள் கூறும் ஆலோசனைகளை கேட்டு அதை செயல்படுத்துங்கள். வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்து எடுக்கும் முயற்சிகளுக்கு உங்களின் நண்பர்களின் ஆதரவும் உதவியும் கிடைக்கும். மல்லிகை பூவால் மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்து வழிபட பொருளாதாரத்தில் சுக்கிர பகவானின் அருட்கடாட்சத்தை பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் காலகட்டம் இது. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மீது அளவு கடந்த காதல் மலரப்போகிறது. திருமணம் ஆகாதவர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்தால் கட்டாயம் திருமணம் நடக்கும். சிறந்த வாழ்க்கை துணை அமைவார்கள். காதலிப்பவர்கள் தங்கள் காதலை வீட்டில் சொல்லி திருமண ஏற்பாட்டை செய்யலாம். காதலை தெரிவிக்கவும் இது ஏற்ற தருணம் ஆகும். திருமணம் ஆகி குழந்தை வரம் வேண்டி இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பேறு கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை சிறப்பாகவே இருக்கும். பண விஷயங்களில் எடுக்கும் முயற்சிகள் யாவும் வெற்றியை தரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பல வகைகளில் இருந்தும் பணம் வரும். கூட்டுத் தொழில் அமோகமாக நடைபெறும். வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள்.
தங்கள் அன்பினை தனது துணைக்கு தங்கத்தின் மூலம் வெளிப்படுத்துவீர்கள். ஆபரணம் வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். வராத கடன் இருந்தால் இப்போது முயற்சி செய்தால் அதனை வசூல் செய்யலாம். நிலுவையில் உள்ள கோர்ட் பிரச்சனைகளில் சாதகமான தீர்ப்பு வரும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அதிகரிக்கும். அதனால் ஆதாயமும் உண்டாகும். வெளிநாடு செல்ல இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வீடு தேடி வரும். பணிபுரிவோருக்கு பணிபுரியும் இடத்தில் தக்க அங்கீகாரம் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தட்டி பறிக்கப்பட்ட வாய்ப்புகள் தானே தேடி வரும். மாணவர்கள் படிப்பில் அதிகம் ஆர்வம் காட்டுவார்கள். விளையாட்டிலும் படிப்பிலும் முதல் தரத்தை எட்டி பிடிக்கும் வாய்ப்பு இப்போது உங்களுக்கு உள்ளது. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரம். சக ஊழியர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. பணவரத்து அதிகமாகும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகம் உண்டாகும். மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள். நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். பூரம் நட்சத்திரம். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேல் அதிகாரிகள் மூலம் கிடைக்கும். பொறுப்புகள் கூடும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கக்கூடும். உத்திரம் ஒன்றாம் பாதம். குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். உஷ்ண சம்பந்தமான நோய் வரக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் அதை தடுக்கலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்வார்கள். வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. குலதெய்வத்தை வணங்க எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். ஒருவரின் ஜாதகத்தின்படி சுக்கிரன் சிறப்பாக அமைந்திருந்தால் பொருள் வசதிகள், திருமண வாழ்க்கை, ஆற்றல், அழகு மற்றும் காதல் விவகாரங்களில் இனிமை போன்றவை தரும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசி அதிபதியான சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்றும் கன்னி ராசியில் நீச்சமும் பெறுவார். சுக்கிர பகவான் மோசமான நிலையில் அமர்ந்திருந்தால் வாழ்க்கையில் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சில அமைப்புகள் வறுமைக்கு வழிவகுக்கும். மோசமாக அமைந்த சுக்கிரனால் திருமண வாழ்க்கையில் பிளவு ஏற்படலாம். குழந்தை பேற்றுக்கான திறன் குறையும். சுக்கிர வழிபாடும் மகாலட்சுமி ஆராதனையும் செய்து வர சொந்த வீடு அமைவது நிச்சயம். சுபிட்சம் கிடைப்பது உறுதி. மகாலட்சுமி தாயாரை வணங்கி வந்தால் சுக்கிர யோகம் கிடைக்கப் பெறலாம். இல்லத்தில் சுபிட்சம் நிறைந்திருக்கும். பணம் இல்லாமலே வங்கி முதலான கடனை கொண்டு வீடு கட்டும் யோகமும் பலருக்கு உண்டு. அதேபோல் பணம் காசுக்கு குறைவே இல்லை என்று இருப்பவர்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்ட ஆசை இருந்தாலும் யோகம் அமையாமல் தள்ளி போவதும் உண்டு. சொந்த வீடு எனும் யோகத்தை தந்தருள்பவர்தான் வாஸ்து பகவான். பொதுவாகவே கட்டிடக்காரன் என்று சுக்கிர பகவானை சொல்லுவார்கள். சுக்கிர யோகம் ஒருவருக்கு வந்துவிட்டால் சகல சம்பத்துக்களும் கிடைப்பதற்கான வழிவகைகள் அமைந்துவிடும்.
சுக போகங்களுக்கு அதிபதியாக திகழ்பவர் சுக்கிர பகவான். வெள்ளிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானுக்கு தீபமேற்றி ஒன்பது முறை நவகிரகத்தை வலம் வந்து வேண்டி வந்தால் சுகபோக வாழ்க்கையை தந்தருள்வார் சுக்கிர பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் உச்சமாக இருந்தால் இந்திரலோகத்துக்கு இணையான மிக பிரம்மாண்டமான வீடு அமையும் என்பது ஐதீகம். சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் உரிய ஸ்லோகங்கள் சொல்லி தொடர்ந்து வேண்டி வந்தால் வீடுமனை யோகம் நிச்சயம் அமையும் என்கிறது சாஸ்திரம். வெள்ளிக்கிழமை என்பதை சுக்கிர வாரம் என்று சொல்லுவார்கள். வெள்ளிக்கிழமைகளில் காலையும் மாலையும் விளக்கேற்றி சுக்கிர ஸ்லோகம் சொல்லியும் ஸ்ரீ மகாலட்சுமி சோஸ்திரம் பாராயணம் செய்தும் வர வேண்டும். ஸ்ரீ கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் சொல்லியும் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லியும் வேண்டிக் கொள்ளலாம். அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று நவக்கிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானை மனதார வேண்டிக் கொண்டு ஒன்பது முறை சுற்றி வந்து பிரார்த்தனைகள் மேற்கொள்ள வேண்டும். அதேபோல் பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெண்மை நிற மலர்கள் சார்த்தி லட்சுமி அஷ்டோத்திரம் கனகதாரா சோஸ்திரமும் ஜபித்து பிரார்த்தனைகளை தாயாரிடம் வைத்து வேண்டி வழிபட வேண்டும். வேண்டியதையெல்லாம் தருவார் தாயார். மகாலட்சுமி தாயாரை வணங்கி வந்தால் சுக்கிர யோகம் கிடைக்கப் பெறலாம். இல்லத்தில் சுபிட்சம் நிறைந்திருக்கும். புது வீடு பால் காய்ச்சும் யோகமும் உண்டாகும். ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இல்லையெனில் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானுக்கு மிகவும் விருப்பமான வெள்ளை அல்லது இளஞ்சிகப்பு ஆடைகளை அணிய வேண்டும். இதனால் சுக்கிரனின் தீங்கு புலன் குறையும். முப்பத்தி மூன்று கோடி தேவர்களின் அருளை பெற்றிட காமதேனு எனும் பசுவை வணங்குவது அவசியம். பசுவுக்கு விருப்பமான உணவு வழங்குவது சிறந்தது. வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை பசுவுக்கு உணவளிப்பதால் சுக்கிர பகவானின் அருட்கடாட்சத்தை பெறலாம். பசுவுக்கு உணவளித்து வருவதால் சுக்கிரனின் பலம் அதிகரிக்க தொடங்கும். இந்து சமயத்தின் மிக புனிதமானதாக தான தர்மம் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அருள் பெற வெள்ளிக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள், அன்னதானம், நன்கொடைகள் வழங்குவது மிக நல்லது.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.